Welcome to Salem resale real estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தகுந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. சுற்றியும் குடியிருப்புகள் மத்தியில் எல்லா வசதியும் நிறைஞ்ச இடத்துல எல்லா வசதியோட இந்த ஒரு வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. சேலம் டு தாரமங்கலம் போகிற மெயின் ரோட்ல அழகு சமுத்திரம் பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாக இந்த ஒரு வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டல் சதுரடி 1070 சதுரடிங்க. டோட்டல் சதுரடி 1070 சதுரடிங்க. அகல நிலம் 32க்கு 34 அகல நிலத்துக்குங்க. வடக்கு தெற்கு திசைங்க. ரெண்டு சைடும் உங்களுக்கு வந்து ரோடு வசதி இருக்குங்க. 20 அடி ரோடு, 20 அடி ரோடு வசதியோட இருக்குங்க. உங்களுக்கு வடக்கு சைடும் உங்களுக்கு 20 அடி ரோடுங்க. தெற்கு சைடும் உங்களுக்கு பின்னாடி பிளாட்டுக்கு பின்னாடி தெற்கு சைட்லேயும் உங்களுக்கு வந்து 20 அடி ரோடு இருக்குங்க. ஒரு சதுரடி ரேட்டு 1350 ரூபாங்க. நீங்கள் உடனடி கிரையம் பண்ணுறீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரித்து தருவாங்க. இடத்த பார்க்கணும் அப்படின்னு டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. சேலம் ஜங்ஷன்லேருந்து தாரமங்கலம் போகிற மெயின் ரோட்டில் அழகு சமுத்திரம் பஸ் ஸ்டாப்புங்க. ஸ்டீல் பிளான்ட்டுக்கு அடுத்த ஸ்டாப்பிங் அழகு சமுத்திரம் பஸ் ஸ்டாப்புங்க. அந்த பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாக இந்த ஒரு வீட்டு மனை விற்பனைக்கு வந்துருக்குங்க. டோட்டலாக 1070 சதுரடிங்க. வடக்கு தெற்கு திசைங்க. ரெண்டு பக்கமும் உங்களுக்கு ரோடுங்க. வடக்கு பக்கமும் உங்களுக்கு 20 அடி ரோடு, தெற்கு பக்கமும் உங்களுக்கு 20 அடி ரோடுங்க. ஒரு சதுரடி ரேட்டு 1350 ரூபாங்க. இடத்த பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவரு இடத்த கூட்டிட்டு போய் காட்டுவாங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.